கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்து ஒன்பது பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் இழப்பீடு தவெக தரப்பில் விஜய் அறிவித்திருக்கிறார். தற்போது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த முப்பத்து ஒன்பது பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் இழப்பீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். விக்னேஷ், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்திற்கு நேற்று இரவு ஒரு பதிவு ஒன்றை சமூக வலைதளங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் பதிவிட்டிருந்தார். குறிப்பாக இதயம் நொறுங்கி போய் இருப்பதாகவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அனைவரும் மீண்டு பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். கரூரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினர் பல்வேறு விதமான தகவல்களை பகிர்ந்து வந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக அங்கு மருத்துவமனைக்கு சென்று உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு அவர்களுடைய குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிக்கையாக வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு நிதி உதவி வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழக அலுவலகத்திலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பை பார்க்கும்போது, கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கக்கூடிய சூழல் எனவும், நம்முடைய உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பெருந்துயர் மிகு மனநிலையில் என் மனம் படுகிற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை, கண்களும் மனதும் கலங்கி தவிக்கின்றன என்ற ஒரு கருத்தை விஜய் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான் எனவும், யார் ஆறுதல் தெரிவித்தாலும் நம்முடைய உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாததுதான் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஜய், உங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கக்கூடிய நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் வழங்குவதற்கான ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். மேலும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் அளிக்க எண்ணுவதாகவும், இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை அன்றுதான் என்றாலும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என்னுடைய கடமை எனவும் விஜய் தெரிவித்திருக்கிறார்.
அதேபோல் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திப்பதோடு சிகிச்சையில் இருக்கக்கூடிய நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக செய்து தருவதை ஒரு உத்தரவாதத்தையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் தெரிவித்த நிலையில் விஜய் விமானம் மூலமாக சென்னைக்கு திரும்பியது பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியிருந்தது, பல்வேறு விமர்சனங்களையும் எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் தற்போது உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும், காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் நிவாரண உதவி வழங்குவதற்கான ஒரு அறிவிப்பை தமிழக வெற்றி கழகத்தினுடைய